Koo Koo T V. கோகிலாபுரங்கிற கிராமத்துல நர்மதான்னு பேர் கொண்ட ஒரு வயசான பாட்டி இருக்காங்க. நர்மதாவ அவங்களுடைய பையனும் மருமகளும் தாம் பேரனோட அந்த கிராமத்திலேயே விட்டுட்டாங்க. ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்ப நர்மதா கிட்ட சாப்பிடறதுக்கு வீட்ல எதுவுமே இல்ல. ஒரு நாள் நடந்த விஷயம். அப்ப நர்மதா ரிங்குவை கூட்டிக்கிட்டு நிர்மலா கிட்ட சாப்பிடறதுக்காக ஏதோ கேட்க போனாங்க. நிர்மலா, அடியே நிர்மலா, கூப்பிடுறது கேக்குதா? என்ன காலங்காத்தால? என்ன மன்னிச்சிடுமா, ஆனா பாவம் பிள்ளைக்கு ரொம்ப பசிக்குதான். ஏதாவது சமையல் பண்ணியிருந்தேனா சாப்பிட்றதுக்கு இவனுக்கு கொஞ்சம் ஏதாவது கூட. பொழுது கூட விடியல, அதுக்குள்ள பிச்சைக்காரங்க வந்துட்டாங்க. உன்கிட்ட எத்தனை தடவை தான் சொல்றது? உன் புள்ள உன்னை விட்டுட்டு இங்கேருந்து போயிட்டான், பொண்டாட்டிய மட்டும் கூட கூட்டிட்டு போயிட்டான். இப்ப இந்த கிராமமே உன்னோட சுமைய சுமக்கணுமா என்ன? நிர்மலா, நான் சொல்றத கொஞ்சம் கேள. நர்மதா ஏதோ சொல்ல வர அதுக்கு முன்னாடியே நிர்மலா தன்னுடைய வீட்டு கதவை மூடிட்டா. நர்மதாவோட கண்கள் கலங்க ஆரம்பிச்சது. நீங்க அழாதீங்க பாட்டி, நான் பெரியவனா வளர்ந்ததுக்கு அப்புறம் நான் நிறைய பணம் சம்பாதிச்சு கொண்டு வருவேன். அப்ப நீங்க யாருக்கிட்டயும் இந்த மாதிரி திட்டெல்லாம் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. அட, நீதான்ப்பா எனக்கு எல்லாமே. சரி புறப்படு, இன்னும் கொஞ்ச தூரம் போவோம், தலைவரை போய் பாப்போம். நர்மதாவும் ரிங்குவும் தலைவரோட வீட்டை நோக்கி போனாங்க. தலைவர் வீட்டுக்கு வெளியில கட்டில்ல உட்கார்ந்திருந்தாரு.
வணக்கம் அம்மா.
நல்லா இரு போலு. ஆ, வந்து மன்னிக்கணும் ஆ, தலைவரே.
என்னம்மா நீங்க? நான் உங்களோட போலு தான். என்ன விஷயம்னு சொல்லுங்க.
உன்னை பார்க்கும்போது என் பையனோட ஞாபகம் வந்துடுதுப்பா போலு.
உங்க பையனாவே நினச்சிக்கோங்க. சரி சொல்லுங்கம்மா, நான் உங்களுக்கு என்ன பண்ணணும்?
உனக்கே நல்லா தெரியும் என் பையன் நிலத்தை எல்லாத்தையும் வித்துட்டு போயிட்டாங்கிற விஷயம். ஆனா இப்ப என்னுடைய நிலைமை, வீட்டில் ஒரு பறிக்க அரிசி கூட இல்லாம போயிடுச்சுப்பா. நிர்மலாவும் எதுவும் உதவி செய்ய முடியாதுன்னு மறுத்துட்டா. அதனால தான்ப்பா நான் உன்னை தேடி வந்தேன். என் பேரனுக்கு பசிக்குதுங்கிறான். நீ என் பேரனுக்கு கொஞ்சமா சாப்பாடு கொடுப்பா.
இந்த விஷயத்தெல்லாம் கேட்கணுமாம்மா? உங்களுக்கு எப்போ தோணுதோ வந்து சாப்பாடு சாப்பிடுங்க. அப்புறம் உங்களுக்கு தேவையானதை நானே உங்கள் வீட்டுக்கு கொடுத்து அனுப்புகிறேன், சரியா?
ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. எனக்கு என்ன தோணுதுன்னா, நீ கொஞ்சம் ஏதாவது பொருள் வாங்கி கொடுத்தினா சின்னதா சாப்பாடு கடை ஏதாவது போட்டுக்கிறேன்ப்பா. நான் உனக்கு சுமையா இருக்கிறதுக்கு விரும்பல.
நீங்கள் கவலையே படாதீங்கம்மா, நான் நாளைக்கே எல்லா ஏற்பாடையும் செஞ்சு உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன்.
நர்மதாவுக்கு தலைவர் டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடு கொடுத்தாரு. நர்மதாவும் ரிங்குவும் அவங்க வீட்டுக்கு புறப்பட்டு போனாங்க. இந்த கண்ணு, நல்லா சாப்பிட்டுக்க. தலைவர் தம்பி சாமான்லாம் வாங்கி அனுப்புறேன்ச்சு. அதுக்கப்புறம் உன் பாட்டி நான் தால் மக்கினி கடை போடலான்னு இருக்கேன். அதுல நல்ல வியாபாரம் நடந்துச்சுன்னு வச்சுக்க, உனக்கு புதுசா துணிமணி அப்புறம் பொம்மைகளும் வாங்கி தருவேன்.
ஆ, நிறைய பொம்மைகள் வேணும் பாட்டி. அப்புறம் புத்தகங்களும் வேணும். அப்பதானே என்னால் ஆஃபீஸர் ஆக முடியும், நிறைய பணம் சம்பாதிக்க முடியும்.
<laughs> ரொம்ப நல்லா பேசுறடா கண்ணா. உன்னோட பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தாலே போதும், என்னுடைய துக்கங்கள்லாம் போயிடுது.
பாட்டி.
ஆ, சொல்லுப்பா கண்ணா, என்ன விஷயம்?
நான் வேற ஒன்று சொல்ல வந்தேன்.
சரிப்பா சொல்லு, என்னன்னு நானும் கேக்குறேன்.
பாட்டி, நான் அந்த நதிக்கரை கிட்ட போய் விளையாடணுன்னு வச்சுக்கோங்களேன், உடம்பெல்லாம் அழுக்காயிடும். அதான் உங்ககிட்ட கேட்டுட்டு போலாமான்னு நினைச்சேன்.
அப்படியா, இதுதான் விஷயமா? <laughs> போப்பா விளையாடு, ஆனா சீக்கிரமா வீட்டுக்கு வந்துடு. அப்புறம் நதியிலலாம் இறங்கக்கூடாது.
போதும் போதும் பாட்டி, நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது நதியில இறங்கக்கூடாது, குறும்புத்தனம் பண்ணக்கூடாது, அப்புறம் மண்ணை சாப்பிடக்கூடாது. சரிங்களா பாட்டி?
<laughs> சரிப்பா, இப்ப போ. நீ ரொம்பவே தான் பேசுற. நர்மதா வீட்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல ஒரு சின்ன நதி இருந்தது. ரிங்கு நதி கரைக்கிட்ட அந்த மணல்ல விளையாடிட்டு இருந்தான். அப்பதான் அங்க ஒரு ஆளு பார்க்கறதுக்கு ரொம்ப திவ்யமா இருந்தாரு. அவன் மண்ணு சாப்பிடறத பார்த்துட்டு அவன் கிட்ட வந்தாரு.
இங்கே பாரு மகனே, நீ எதுக்காக மண்ணை சாப்பிட்ற?
நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்க மாமா, சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையா இருக்கு.
<laughs> ஒரே நொடியில் என்னை உன்னோட சொந்தக்காரனாக்கிட்டியே. சரியாக தான் சொல்கிறாங்க, குழந்தைங்க ரொம்ப விலை மதிப்பானவங்க. குடு, நீ என்னை மாமானே சொல்லிட்ட, நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேனே.
இந்தாங்க மாமா.
ரிங்கு கையால கொடுத்த அந்த மணலை அந்த தெய்வமும் சாப்பிட்டது. அந்த மணலை சாப்பிட்டு அவர் ரொம்பவே சந்தோஷமா தெரிஞ்சாரு.
அற்புதம், என்ன ஒரு அருமையான ருசி.
நான் தான் சொன்னேன்ல மாமா.
ரிங்கு தன்னோட கைய நீட்டினான். அப்புறம் கண்ணை மூடிக்கிட்டு சிரிச்சான்.
என்னப்பா விஷயம்? மாமா கிட்ட ஏதாவது கேட்கணும்னு நினைக்கிறியா?
ஐயோ, நீங்க புரிஞ்சிக்கவே இல்லை. எங்க பாட்டி என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மாப்பிள்ளை யாருக்காவது ஒன்று கொடுத்தா அது மொத்த பிராமணர்களுக்கும் கொடுத்தா மாதிரியாம். அப்படின்னா மாமா, நீங்க எனக்கு கடன் பட்டுட்டீங்க, அதனால எனக்கும் நீங்க கொடுத்துடுங்க. அப்புறம் இந்த கடனை தீர்த்துடுங்க.
<laughs> அப்படியா? மாமாவை நல்லா மாட்டி விட்டுட்டியே நீ. ஆனா உனக்கு மண்ணு இல்லை, உனக்கு வேற ஒன்று தரேன்.
அந்த தெய்வம் தன்னோட கையை திறந்தது. அப்புறம் அந்த கையில ஒரு மாய வைர ஸ்பூன் இருந்தது. அத அவரு ரிங்கு கையில கொடுத்தாரு. அப்பதான் தூரத்துல இருந்து நர்மதாவோட குரல் கேட்டுச்சு. ரிங்கு!
ஐயோ ஓடிடுங்க ஓடிடுங்க, பாட்டி வந்துட்டாங்க மாமா. அப்படி அவங்க பார்த்தாங்கன்னா மண்ணை சாப்பிட்டதுக்கு என்ன திட்டுவாங்க.
ஆ சரி சரி, இப்போ நான் கிளம்புறேன் மாப்ள.
அந்த தெய்வம் இப்படி சொல்லிட்டு அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. அப்பதான் நர்மதா அந்த இடத்துக்கு வந்தாங்க. ஏண்டா பேராண்டி, நான் தான் உன்கிட்ட சொன்னிருந்தேன்ல மண்ணு சாப்பிடக்கூடாதுன்னு. ஆனா நான் சொல்றது கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கிற.
ஐயோ பாட்டி கேளுங்களேன், நான் ஒன்றும் மண்ணை சாப்பிடல. இங்க ஒரு மாமா வந்தாரா, அவரு தான் கொடுத்தாரு. இந்த ஸ்பூன்ல இருக்கு பாருங்க, நீங்களும் என்ன சாப்பிட்டு பாருங்க.
என்ன இது, இப்ப நீ பொய் கூட சொல்ல ஆரம்பிச்சிட்டியா? அப்பதான் நர்மதா அந்த மாய வைர ஸ்பூனை பார்த்தாங்க. அட, இது வைரத்தால செஞ்சது போல இருக்கு. உனக்கு இத கொடுத்தது யாரு?
உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை நீங்களே வச்சுக்கோங்க பாட்டி, என்ன திட்டாதீங்க சரியா?
எல்லா குணங்களும் உன்கிட்ட இருக்கு. அழகா பேசி என்னையே நீ குழப்பிடுறல்ல, அப்புறம் பேசியே தப்பிச்சிடுற. ஆனா இன்னைக்கு நான் உன்னை சும்மா விட மாட்டேன். வா வீட்டுக்கு போலாம். ஒரு நாள் ஆயிடுச்சு. அப்புறம் தலைவர் தள்ளுவண்டி கடை அப்புறமா மளிகை பொருட்களை கொண்டு வந்தாரு.
ஆ அம்மா, இந்தாங்க உங்களோட எல்லா பொருட்களும் இருக்கு.
உனக்கு ரொம்ப நன்றிப்பா போலு.
என்னம்மா நீங்க மறுபடியுமா? எதுக்கு உதவியெல்லாம்? இப்போ நான் பண்றது எல்லாமே என்னோட கடமை தானே.
உனக்குள்ள இருக்கிறது இந்த நல்ல குணம்தான்ப்பா. நான் என்ன நினைச்சேன்னா, இந்த டால் மக்னியை செஞ்சு வியாபாரம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா இந்த பணத்தை நான் உனக்கு திருப்பி கொடுத்துட்றேன்ப்பா.
நீங்க கொடுக்கலனாலும் பரவாயில்லம்மா, எனக்கு பணம் கொடுக்கணும்னுலாம் நீங்க யோசிக்காதீங்க. நீங்க உங்க வேலையை பாருங்க, மற்றது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
சரிப்பா, ரொம்ப நல்லது. நர்மதா டால் மக்னி செஞ்சாங்க. அப்புறம் தன்னோட வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. அந்த வாசனை வந்ததும் ரிங்கு தன்னுடைய ஸ்பூனை எடுத்துக்கிட்டு வந்து நின்னான். அப்புறம் கூடவே தலைவரும்.
பாட்டி எனக்கும் தால் மக்னி வேணும்.
இருப்பா கண்ணா, உனக்கும் கண்டிப்பா கொடுக்கறேன். இல்லன்னா நீ சும்மா வரப்ப ஒரு வழி பண்ணிட மாட்ட.
அம்மா எனக்கும் கொடுங்களேன், நானும் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன். கொடுங்க, நான் ரிங்குவுக்கும் ஊட்டி விடுறேன்.
சரிப்பா போலு, இதோ கொண்டு வரேன். உடனே நர்மதா தலைவருக்கு டால் மக்னி கொடுத்தாங்க. தலைவர் தன்னோட கையால ரிங்குவுக்கு ஊட்டி விட்டாரு.
தலைவர் ஐயா, பாட்டியோட இந்த தால் மக்னி ருசியா இருக்குல்ல?
ஆமா ரிங்கு, இது ரொம்பவே சுவையா இருக்கு. இந்தா சாப்பிடு.
இருங்க, நானும் உங்களுக்கு ஊட்டி விடுறேன்.
ரிங்கு தன்னோட வைர ஸ்பூனால தலைவர் ஐயாவுக்கு ஊட்டி விட்ட போது தலைவருக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன ஆச்சு போலு? காரமா ஒன்னும் கிடையாது.
இல்லம்மா, இந்த வைர ஸ்பூன் இதுல எனக்கு ரிங்கு ஊட்டின உடனே இந்த சாப்பாடோட ருசி நூறு மடங்கு அதிகமாயிடுச்சே. இந்த மாதிரி சுவையான உணவு கண்டிப்பா தேவலோகத்துல மட்டும்தான் கிடைக்கும்.
அப்படியா? நிஜமாவா சொல்ற? இது உண்மையான வைரமா?
நூறு மடங்கு உண்மைதாம்மா. அப்புறம் அதை விட முக்கியமான உண்மை இந்த அற்புதம் தான். ரிங்கு, பாட்டிக்கும் ஊட்டி விடு.
நர்மதா அத சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு அப்படி ஒரு ருசி கிடைச்சது. ஏதோ அவங்களுடைய முழு வாழ்க்கையில இப்படி ஒரு சுவைய சாப்பிட்டதே இல்லாத மாதிரி இருந்தது. ஆமாம் போலு, நீ சொல்றது உண்மைதான். நான் ஒன்னு பண்றேன், இனிமே இந்த ஸ்பூனையே பயன்படுத்தி என்னுடைய சமையலை நான் சமைக்கிறேன். அப்புறம் எல்லாருக்குமே ஒரு சுவையான உணவு கிடைக்கும்.
<laughs> என்னம்மா நீங்க, என்னோட பேரு தான் போலு, ஆனா நீங்க தான் விளையாட்டுத்தனமா இருக்கீங்க.
எனக்கு எதுவும் புரியல போலு.
மனுஷங்களோட மனசுல எப்பவும் முதல் விஷயம் என்ன வரும்னா, இது ஒரு வைரம், இதை நம்ம வித்துட்டோம்னா நிறைய பணம் கிடைக்கும். ஆனா நீங்க எல்லாரும் இந்த ருசியை அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்க. அதனால ஜனங்க எல்லாரும் நிறைய சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க.
அப்பதான் அங்க பின்ட்டு வந்து என்ன சொன்னான்னா,
அடேங்கப்பா, என்ன ஒரு அற்புதமான வாசனை! பாட்டி, எனக்கும் சாப்பிட கொடுங்களேன்.
ஏதோ கொண்டு வரேன்பா. நர்மதா அந்த ஸ்பூனால அந்த உணவை கலந்து விட்டாங்க. அப்புறம் பின்ட்டுவுக்கு ஒரு தால் மக்னி கொடுத்தாங்க.
அடேங்கப்பா அம்மா, இவ்வளோ சுவையான சாப்பாடை தேவர்கள் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. நான் இது வரைக்கும் நகரத்தில் கூட இந்த மாதிரி சாப்பிட்டதே இல்லை.
சாப்பிடுப்பா, இன்னும் சாப்பிடு. இன்னைக்கு நான் இந்த தால் மக்னிக்கு நான் பணம் வாங்க மாட்டேன். நிர்மலாவும் அந்த இடத்துக்கு வந்தா. அப்புறம் கேட்டா, ஆமா என்ன நர்மதாம்மா, என்ன விஷயம்? எதுக்காக இந்த சத்தம் இங்க? வா நர்மதா, நீயும் வந்து தால் மக்னி சாப்பிடு. இதோட ருசி ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு சாப்பிட விருப்பம் இல்ல. ஆனா அப்படி புதுசா நீ என்னத்த பண்ணிட்டேன்னு பாக்குறதுக்காக தான் வந்தேன். அது மட்டும் இல்லாம உன்கிட்ட அந்த அளவுக்கு சாமான்லாம் இருக்கா என்ன, ஒரு உணவை ரொம்ப சுவையா செய்யறதுக்கு?
அட இங்க பாருங்கம்மா, சாப்பிட்டு பாருங்க. உங்க பையன் நகரத்துல இருந்து வாங்கிட்டு வருவான்ல, அதை விட ருசியானது. <laughs>
ஏ போலு, ரொம்ப பேசாத. என் பையன் வியாபாரம் பண்றான்ல, நீ அத நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்ட.
இதை சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் நீங்கள் பேசுகிற வார்த்தைகள்லாம் இருக்குல்ல, அதுவும் சுவையாக மாறிடும்.
அப்படியா? எங்க காட்டு.
பெருசா ரொம்ப புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிட்டீங்க. நர்மதா ரொம்ப சந்தோஷத்தோட அவளுக்கு சாப்பிட தால் மக்னி கொடுத்தாங்க. நிர்மலா அதை சாப்பிட்ட உடனே அவளோட கண்ணெல்லாம் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுச்சு. அது சரி நர்மதா, இந்த தால் மக்னிய எப்படி செஞ்சேன்னு எனக்கும் கொஞ்சம் சொல்லேன். சொல்றேன். நர்மதா எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. அப்புறம் உடனே அந்த ஸ்பூனை வாங்கி நிர்மலா பார்க்க ஆரம்பிச்சா.
என்ன விஷயம் நிர்மலா பாட்டி?
இது என்னுடைய ஸ்பூனு. நான் நினைச்சேன் இதை தொலைஞ்சு போச்சுன்னு. இதை இவன் தான் திருடினாங்கிறத இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
போதும், நிறுத்துங்க. எப்போ வந்தாலும் தேவையில்லாமல் பேசிட்டு இருக்கீங்க. உங்களால் எதுவும் முடியாதப்போ திருட்டு பழியை போட்டுட்டு இருக்கீங்களா நீங்கள்?
ஏ தலைவரே, உனக்கு எதுவும் தெரியாது. இந்த ஸ்பூன் இவனுக்கு எங்கேருந்து கிடைச்சதுன்னு இவங்கிட்ட கேள. இந்த ஸ்பூன் ரிங்குக்கு கிடைச்சது. நேத்து அவன் நதிக்கரைக்கு விளையாட போனான், அங்க கிடைச்சது.
ஆமா, எனக்கு அந்த மாமா கொடுத்தாரு.
உனக்கு மாமா கிமாலாம் யாரும் இல்ல. ஏதோ மனசுக்கு வந்த கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. என்னோட ஸ்பூனை எடுத்துக்கிட்டு நான் போறேன். இப்படி சொல்லிட்டு நிர்மலா அந்த ஸ்பூனை எடுத்துட்டு போயிட்டா. அப்புறம் நர்மதா ரொம்ப சோகமாயிட்டாங்க.
பாட்டி, என்னுடைய ஸ்பூனு.
நீ அழாத ரிங்கு, நான் அந்த ஸ்பூனை கண்டிப்பாக வாங்கிட்டு வருவேன்.
வேண்டாம் போலு, போகட்டும் விடு. நதிக்கரைக்கிட்ட யார் இவனுக்கு இந்த ஸ்பூனை கொடுத்தாங்களோ, அப்புறம் எனக்கு நடக்கிற இந்த சம்பவங்கள் எல்லாம் பார்க்கும்போது இந்த ஸ்பூனை கொடுத்தது யாரோ ஒரு தெய்வம்னு தான் தெரியுது. அப்படி அந்த தெய்வமே ரிங்குக்கு அந்த ஸ்பூனை கொடுத்திருந்தது உண்மைனா அது வேற எங்கேயுமே போகாது. அப்பதான் நிர்மலாவோட சத்தம் கேட்டுச்சு. எல்லாரும் அவகிட்ட ஓடினாங்க. அங்க பார்த்தா நிர்மலா கீழே விழுந்து கிடந்தா. அப்புறம் ஒரு பிளேட்ல உணவும் அந்த ஸ்பூனும் இருந்தது.
யாராவது என்ன காப்பாத்துங்க.
நர்மதா அவளுக்கு குடிக்க தண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் கேட்டாங்க, என்ன ஆச்சு நிர்மலா? நான் இந்த ஸ்பூனால சாப்பிட ஆரம்பிச்சேன். உடனே என் வாயெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏதோ பத்து மிளகாய ஒன்னா சாப்பிட்ட மாதிரி இருக்கு. தண்ணி கூட குடிச்சேன், ஆனா சரியாகவே இல்லை. ஆனா நீ தண்ணி கொடுத்ததும் தான் காரம் கொஞ்சமாச்சும் குறைஞ்சது.
பார்த்தீங்களாம்மா, யாருக்கு என்ன கிடைக்கணுமோ அதான் கிடைக்கும். மோசமான வேலையெல்லாம் செய்யாதீங்க. கடவுள் எல்லாம் கொடுத்துருக்காரு. ஆனால் ஆணவத்தாலையும் பேராசையாலையும் மற்றவங்களோடதை நமக்கு சொந்தமாக்கணும்னு நினச்சா அது கண்டிப்பாக நடக்காது.
நர்மதா, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடு. இந்தா உன்னுடைய ஸ்பூனை வச்சுக்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் நர்மதாவோட கடை நல்லா போச்சு. நர்மதா செய்யற தால் மக்னி இப்போ அந்த கிராமத்துல ரொம்பவே சுவையான உணவா மாறிடுச்சு.
Koo Koo T V.